ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு இன்றைக்கி பஞ்சமிங்க. இன்றைக்கி நிறைஞ்ச பஞ்சமி இருக்குது. நேற்று போட்ட வீடியோலேயே பஞ்சமி எந்த டைம் தொடங்கி எந்த டைம் வரைக்கும் இருக்குது எல்லாமே நேற்று போட்ட பதிவுலேயே நான் சொல்லியிருக்கேன். அதே போலங்க காரிய சித்தி நேரம் 2 காரிய சித்தி நேரம் இந்த வசந்த பஞ்சமியில் வருது அப்படிங்கிறதையும் நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் வீடியோ பார்க்காதவங்க நேற்று போட்ட வீடியோ எடுத்து பாருங்கள். 2 காரிய சித்தி நேரம் இருக்குது, எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணிடாதீங்க, சரிங்களா? அந்த வீடியோ பார்க்குற நேரம் ஒரு காரிய சித்தி நேரம் முடிஞ்சிருக்கும். நைட் ஒன்று வருது, ஈவினிங் ஒன்று வருது, அதையாச்சும் செஞ்சுருங்க. காரிய சித்தி நேரம் வெரி பவர்ஃபுல், நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். அதே போல் இந்த பஞ்சமியில் வந்து இன்றைக்கி நான் சொல்ல போகிற இன்ஃபர்மேஷன் வந்து பல பேர்த்துக்கும் தெரியாமல் இருக்கலாம். ஓ, பஞ்சமியில் இதெல்லாம் பண்ணுவாங்களா, இப்படிலாம் ரூல்ஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியாமல் இருக்கலாம். தெரியாத சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கும் போது எப்பயாவது என்னைக்காவது ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நமக்கு கை கொடுக்குங்க. அதே போலங்க நிறைய சிஸ்டர்ஸ் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணும்போது சில டவுட்ஸ் எல்லாம் வந்து கேட்குறீங்க. சிஸ்டர், எங்கள் வீட்டில் வந்து இப்படி இருக்குது, இந்த மாதிரி விஷயத்தை நான் ஃபேஸ் பண்ணுறேன், இப்படி இருந்தால் என்ன பண்ணணும், அந்த மாதிரிலாம் வந்து நிறைய டவுட்ஸ் எல்லாம் கேட்குறீங்க. கமெண்ட் பாக்ஸ்லேயும் சில சின்ன சின்ன டவுட்ஸ் எல்லாம் வந்து கேட்குறீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் வந்துட்டு டீட்டெயிலாக ஒரு பெரிய வீடியோ போடுறதுக்கு பதிலாக ஷார்ட்ஸ் போடலான் இருக்கேன். இந்த வீடியோக்கெல்லாம் நீங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதுமாதிரி அந்த ஷார்ட்ஸுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்காத டிஃப்ரெண்ட்டான விஷயமான ஒரு டிஃப்ரெண்ட்டான இன்ஃபர்மேஷனாக இருக்கும். சின்ன விஷயங்கள் தான் பல நேரங்களில் நமக்கு கை கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்கும். அவசியம் அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இன்னிலேருந்து டெய்லி ஷார்ட்ஸ் வரும். ஷார்ட்ஸ் பார்த்துட்டு நீங்கள் அதில் கூட நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத ஜஸ்ட் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் கேட்ட இன்ஃபர்மேஷன் அதில் கண்டிப்பாக இருக்கும். அதே போல் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற தகவல் என்னென்னா, நான் சொன்ன மாதிரி பஞ்சமியில் இந்த விஷயமெல்லாம் செஞ்சு பாருங்கள். ஏன்னா இது நிறைய பேர்த்துக்கு தெரியாதுன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? இந்த விஷயமெல்லாம் செய்யும் போது நமக்கு என்ன நடக்குங்கிறத ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். இப்போ நிறைய பேர் வந்துட்டு மந்திரங்கள் சொல்ல முடியாமல், சுவாமி கூட கும்பிட முடியாமல் ஏதாவது ஒரு விஷயத்தினால நீங்கள் எஃபெக்ட் ஆவீங்க. அதுக்கு காரணம் வந்து என்னமா இருக்கும்னா, ஃபஸ்ட்டு நம்மளோட இயலாமை ஒரு விஷயம், இன்னொன்று நம்மளை சுற்றி இருக்கிற நிறைய தடைகள். ஏதாவது ஒரு விஷயம் வந்து நம்மளை அந்த விஷயத்த செய்ய விடாமல் தடையாக வந்து நிற்குங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்மளை சுற்றி இருக்க திருஷ்டிகள். நம்மளை சுற்றி நிறைய திருஷ்டி இருக்கும் இல்லையா? அந்த திருஷ்டினால கூட ஒரு விஷயத்தை நம்மளால் செய்ய முடியாது. உடல் சோர்வு, மனச்சோர்வு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு வந்து நம்ம பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்குது. இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற தகவல் எப்படி இருக்கும்னா, நீங்கள் எந்த விஷயத்த நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களோ அதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? நான் சொன்ன மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் அந்த தடை, திருஷ்டி, இல்லை வேறு ஏதாவது காரணம், பிளாக் மேஜிக், அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? அது எல்லாமே சரி பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறது அண்ட் செய்ய போகிறதுன்னு சொல்லலாம். இதை வந்து நீங்கள் செய்யும் போது நீங்கள் மந்திரமெல்லாம் ஒன்றுமே சொல்ல வேண்டாம், டைம் எடுத்து சாமி கும்பிடணும்னு கூட அவசியம் இல்லை. வீட்டில் இருக்க யாராவது ஒருத்தங்க பெரியவங்க, நீங்கள் வயசில் பெரியவங்க, ஜென்ஸாக இருந்தாலும் பண்ணலாம், லேடிஸாக இருந்தாலும் பண்ணலாம், இல்லை பொண்ணுங்க பசங்களாக இருந்தாலும் கூட நீங்கள் தாராளமாக நீங்கள் செய்யலாம். இந்த விஷயத்த ஒன்றுமே மந்திரமெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. ஜஸ்ட் நம்ம ஒரே ஒரு பூசணிக்காய் மட்டும் வேணுங்க. பூசணிக்காங்கிறது உங்களுக்கு தெரியும். அதாவது நிறைய கோவில்களில் வந்துட்டு இந்த பலி கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? சைவ பலின்னு இதை வந்து சொல்லுவாங்க. அது வந்து அசைவ பலிங்கிறது ஆடு கோழி அந்த மாதிரி கொடுக்கறது. சைவ பலிங்கிறது இந்த மாதிரி பூசணிக்காய் அண்ட் ராஜகனின்னு சொல்லக்கூடிய எலுமிச்சம்பழம், இதெல்லாம் வந்து சைவ பலியில் வரும். இந்த பூசணிக்காய்க்கு வந்து அதிக ஒரு எஃபெக்ட் இருக்குங்க. இதை வந்துட்டு நீங்கள் ஒரு ஒரு பஞ்சமிலையும் இந்த சைவ பலின்னு சொல்லக்கூடிய இந்த பூசணிக்காயை வச்சு நம்ம வழிபாடு பண்ணும்போது, எதுக்காகனா நான் சொன்ன மாதிரி எந்த விஷயம் உங்களுக்கு நடக்காமல் இருக்கோ, எது ரொம்ப நாளாக வந்துட்டு கிடப்புலேயே இருக்கோ, அந்த விஷயமெல்லாம் சரி பண்ணி கொடுத்தாயேன்னு சொல்லிட்டு பஞ்சமி அன்னைக்கு காலையிலேயே அந்த பஞ்சமி முடியறக்குள்ள இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுருங்க. சரிங்களா? ஒரு மணி நேரமாச்சு நம்ம வீட்டில் அந்த பூசணிக்காய் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் இருக்கணும். அந்த பூசணிக்காயை ஒன்று வாங்கி அதை நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு, எந்த விஷயம் நடக்கணுமோ பிரார்த்தனை பண்ணிட்டு பூஜை அறையில் வச்சாலும் சரி, இல்லை வீட்டில் 4 மூலைகள் இருக்கும் பார்த்தீங்களா, 4 கார்னர் உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கும் ஏதாவது ஒரு ரூமில், அந்த மூலையில் ஏதாவது ஒரு மூலையில் நீங்கள் வச்சுட்டாலே போதும் இந்த பூசணிக்காயை. இப்படி வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இதில் இன்னொரு விஷயமும் வந்து சொல்லிடுறேன். வெள்ளை பூசணிக்காங்க, சிவப்பு பூசணிக்காய் கிடையாது. சிவப்பு பூசணிக்காங்கிறது அரசாணிக்கான்னு சொல்லுவாங்க, பரங்கிக்காய்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம திருஷ்டிக்கு பயன்படுத்தக்கூடாது. திருஷ்டிக்கு தடைகளுக்கெல்லாம் அதை வந்து பயன்படுத்தவே கூடாது. நமக்கு தேவை வெள்ளை பூசணிக்காய். வீடு புண்ணியஜனிக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த வெள்ளை பூசணிக்காய் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த வெள்ளை பூசணிக்காய் வாங்கி நான் சொன்ன மாதிரி உங்கள் வீட்டுக்குள்ளே அதை வச்சிருங்க. வச்சுட்டு அன்னைக்கு ராத்திரி முடிகிற வரை உங்கள் வீட்டில் இருக்கணும். அன்னைக்கு ராத்திரியே அதை எடுத்து கொண்டு போய் நீங்கள் வெளியில் போடணும். ஸோ இது வந்து செய்ய முடிகிறவங்க, ஏன்னா நிறைய பேர் கேட்பீங்க, நான் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கேங்க, நான் வேற ஒரு இடத்துல இருக்கேங்க, இதெல்லாம் எப்படி சாத்தியம்னு கேட்டிங்கன்னா, செய்ய முடிகிறவங்க இதை செய்யுங்க. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த ப்ரொசீஜர் படி தான் நம்ம ஃபாலோ பண்ணணுங்க. அதனால் அந்த ப்ரொசீஜர் படி ஃபாலோ பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க மட்டும் இதை நீங்கள் செய்யுங்க. இது 1 மணி நேரமாச்சு நம்ம வீட்டில் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு கூட ஒரு பூசணிக்காய் வாங்கி நீங்கள் வச்சுருங்க. ஒரு சின்ன பூசணிக்காயாக இருந்தாலும் கூட போதும். சரிங்களா? 1 மணி நேரத்துக்கு மேலேயும் இருக்கலாம், குறைஞ்சது 1 மணி நேரம் இருக்கணும். இப்போ என்ன பண்ணுங்க, ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பூசணிக்காயோட மேலே, சரிங்களா, பூசணிக்காயோட மேலே அந்த காம்பு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த காம்பு இருந்த இடத்துல அதை பிச்சிருங்க. இன்னும் வந்து தெளிவாக சொல்லணும்னா, உங்களுக்கு புண்ணியஜனிக்கெல்லாம் நம்ம அந்த ஹோல்ஸ் போடுவோம் இல்லையா, குங்குமம் காசெல்லாம் போட்டு உடைக்கிறதுக்காக வேண்டி பூசணிக்காயில் ஹோல்ஸ் போடுவோம். பட் இதில் நீங்கள் ஹோல்ஸ் எல்லாம் போடக்கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஹோல்ஸ் போடக்கூடாது. அந்த இடத்துல அந்த காம்பு இருந்த இடத்த அந்த காம்பை பிச்சுட்டு அந்த இடத்து மேலே ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா மஞ்சள் வைக்கணும். மஞ்சள் ஒரே ஒரு ஸ்பூன் வந்து வச்சுருங்க. சும்மா ஒரு ஸ்பூன் இருந்தாலே போதும். இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சள் வச்சதுக்கப்புறம் மஞ்சளுக்கு மேலேயே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா குங்குமம் வைக்கணும். சரிங்களா? மஞ்சள் குங்குமம், குங்குமமும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும். இப்போ அதையும் வந்து மேலே வச்சுக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் வச்சாச்சுங்களா. அடுத்து வந்து நமக்கு என்ன தேவைன்னா உப்பு தேவை. இந்த உப்பு வந்து கல்லுப்பாக இருக்கணும். நான் வந்து உங்களுக்கு இமேஜ் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு சால்ட் உப்பு காமிச்சிருப்பேன். பட் இந்த முறைக்கு நீங்கள் பயன்படுத்துறதுக்கு கல்லுப்பு வந்து எடுத்துக்கோங்க. அதுதான் வந்து பவர்ஃபுல்லாக வந்து ஒர்க் அவுட் ஆகும். இப்போ கல்லுப்பு ஒரு ஸ்பூன். ஃபஸ்ட்டு மஞ்சள் வைக்கணும், மஞ்சளுக்கு மேலே குங்குமம் வைக்கணும், குங்குமத்துக்கு மேலே கல்லுப்பு வைக்கணும் ஒரு ஸ்பூன். இப்போ இது மூணையும் அந்த குழிக்குள்ளே வைக்கிற அளவுக்கு கொஞ்சம் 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 வச்சாலே போதும். நான் அந்த குழிக்குள்ளன்னு சொல்கிறது மறுபடியும் நீங்கள் ஹோல்ஸ் போட்டுறாதீங்க, நான் தெளிவாக சொல்கிறேன். அந்த இடத்துல, அந்த இடம் குழியாக இருக்கும், அந்த இடத்துல நான் சொல்கிறது இது எல்லாத்தையும் வச்சுட்டு நல்லா சுவாமி படத்தை நல்லா சுற்றி எடுத்துக்கோங்க. ஒரு திருஷ்டி எடுக்கிற மாதிரி உங்கள் வீட்டு பூஜை அறைய ஒரு திருஷ்டி எடுக்கிற மாதிரி அம்மனை சுற்றி நீங்கள் அப்படியே எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம சாமிக்கே வந்து திருஷ்டி இருக்குமா, அப்போ மனுஷனுக்கு ஏமாத்திரம்னு யோசிச்சு பாருங்க. அதனால தான் நான் சில நேரம் நிறைய விஷயங்கள் நடக்காமல் போகிறது, ஒரு அப்படியே மந்தமாக இருக்கிறது, தடைகளாக போகிறதெல்லாம் அதுவும் ஒரு காரணமாக இருக்கும். சுவாமிக்கே திருஷ்டி இருக்கும். அதனால தான் கோயிலெல்லாம் பூஜை முடிச்சோன்னே சுவாமிக்கு டெய்லி திருஷ்டி எடுக்கிறாங்க. அதனால் சுவாமி பூஜை அறையை ஃபஸ்ட்டு ஒரு திருஷ்டி எடுத்துட்டு உங்கள் வீட்டை சுற்றி உங்கள் வீட்டில் இருக்க எல்லா ரூமுக்கும் போய் 4 கார்னரையும் சுற்றி சும்மா ஒரு அப்படியே போயிட்டு போயிட்டு வந்துருங்க. அப்படியே சுற்றி எடுக்கணும். அதே போல் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களையும் வந்து நிற்க வச்சு தலையிலேருந்து கீழே வரைக்கும் அப்படியே ஒரு வாட்டி சுற்றக்கூடாது, அப்படியே ஒரு வாட்டி வச்சு எடுக்கணும். சரிங்களா? இப்படி வந்து செஞ்சுட்டு இந்த பூசணிக்காயை கொண்டு போய் அப்படியே கொண்டு போய் அதாவது 4 ரோடு இல்லை முச்சந்தி ரோடு 3 ரோடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துல போய் உடச்சிட்டு திரும்பி பார்க்காம வந்துடணும். இது மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதில் பல வகையிலையும் நன்மை இருக்குங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் இதை பஞ்சமியில் செய்யலாம் அப்படிங்கிற விஷயம் சில பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கலாம். பஞ்சமியில் நீங்கள் செய்யும் போது தடைப்பட்ட விஷயங்கள் டக்குன்னு நகர்ந்து வேலை செய்யுங்க. நிறைய விஷயங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இதில் மந்திரம் இல்லை, பூஜை இல்லை, எதுவுமே இல்லை. ஜஸ்ட் அந்த பூசணிக்காய் இப்படி வச்சு கொண்டே போய் நம்ம உடைக்க போகிறோம். இது பஞ்சமியில் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அந்த வீட்டில் இருக்க நிறைய விஷயங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். நிறைய ஒரு உங்களுக்கே தெரியும், ஒரு வித்தியாசம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வீட்டில் இருக்கவங்கக்கிட்ட ஒரு மாற்றம் கிடைக்கும். என்னடா இத்தனை நாள் நடக்காமல் இருந்த விஷயம், இந்த கிடப்பில் போட்ட விஷயமெல்லாம் அப்படியே டக்கு டக்குன்னு மூவ் ஆகுதே, பரவாயில்லையே நடக்குதே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆச்சரியமான ஒரு இன்ஃபர்மேஷனாக வந்து இது இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். அவசியம் இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள். சரிங்களா? ஏன்னா இது வந்துட்டு நிறைய பேத்துக்கு நிறைய வகையில் நன்மை அளிக்கும் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். பஞ்சமிக்கு பஞ்சமி மட்டும் இதை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. நீங்கள் டெய்லியும் வந்து திருஷ்டி எடுக்கிறதுக்கு பதிலாக இதை பஞ்சமியில் நீங்கள் செய்யறதுங்கிறது பல வகையிலையும் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. ஸோ இது வந்து சைவ பலின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, அப்போ நிறைய விஷயங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் வந்து இது கொடுக்கும். இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக அது ஒரு மாற்றங்கிறது கிடைக்கும். சரிங்களா? I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பயனுள்ள வகையில் இருக்குன்னு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.